ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் லோக்பால் பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ லோக்பால் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, ஒரு ஊழல்கள் நடக்கும் இல்லையா, அந்த ஊழலை வந்து குறை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து லோக்பால். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் இதோட தோற்றம் வருது. ரெண்டு லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா வந்து நியமனம் வந்து க கன்ஃபார்ம் ஆகுறது அந்த டைமில் தான். ஸ்டார்டிங் பீரியட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேருந்து அதோட கடந்து வந்த பாதை இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். லோக்பால், லோக் ஆயுக்தா. ஸோ லோக்பால் அப்படிங்கிறது ம சென்ட்ரல் லெவல் பிரைம் மினிஸ்டர், அமைச்சர், எம்பி, அப்புறம் மத்திய அரசில் இருக்கக்கூடிய அந்த ஊழியர்கள், இந்த மாதிரி இவங்களுடைய ஊழல் கரப்ஷன் சம்மந்தமான குறை தீர்ப்பாளரிடம் தாக்கல் செய்கிறதுக்கு வழிவகை. குறை தீர்ப்பாளர்னால் என்ன சொல்லுவாங்கன்னா ஆம்புட்ஸ்மேன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ அது அவங்களுக்கு தாக்கல் செய்கிறதுக்கான ஒரு நோக்கம் தான் வந்து லோக்பாலோடது. பரிந்துரை வந்து ஒன்றாவது ரெண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் இவங்க தான் பண்ணாங்க. இதோட ஹெட்டு வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தலைமை நீதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதி இருப்பாங்க. இதில் உறுப்பினர்கள் வந்து எட்டு பேர் லோக்பால். ஸோ எட்டு பேர் இருப்பாங்க. அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நீதித்துறை சார்ந்தவர்களும், மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து எஸ்சி எஸ்டி அப்படின்னு சிறுபான்மையினர்களும் ஒரு பெண்களும் வந்து இருக்கணும். இவங்களை நியமனம் பண்ணுறது குடியரசுத் தலைவர் தான். பதவிக்காலம் வந்து அஞ்சு வருஷம். வயது ரொம்ப முக்கியம், அஞ்சு அல்லது எழுபது வயது வந்து இருக்கலாம். ஸோ இந்த குழுவில் வந்து யாரெல்லாம் சேர்ந்து நியமனம் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரதமர் இருப்பார். பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்கனாலே இவர் தலைவர், அப்போ எதிர்க்கட்சி தலைவரும் இருக்கணும் இல்லையா? ஸோ மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், அங்கே இருக்கக்கூடிய சபாநாயகர் அவங்களும் இருப்பாங்க. அப்புறம் தலைமை நீதிபதி, ஏன்னா த ஹெட்டு தான் போடுறாங்க. ஸோ அவங்களால பரிந்துரைக்கப்பட்ட உயர் நீதிமன்ற நீதிபதி யாராவது ஒரு ஜட்ஜு, சுப்ரீம் ஜட்ஜோ அல்லது ஹைகோர்ட் ஜ supreme judge, high court judge இருப்பாங்க. குடியரசுத் தலைவரால் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு சிறந்த நீதிபதி. இவங்க இந்த மாதிரி குழுக்கள்லாம் சேர்ந்து தான் ஹெட்டு யார், அந்த ஹெட்டாக இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு யார் அப்படின்றத சூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதோட கடந்து வந்த பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோக்பால் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் எல்எம் சிங்வி அவர்கள் தான் வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. அசோக் குமார் சென்னால் வந்து முன்மொழியப்பட்டது பார்லிமெண்ட்டில். அறுபத்தி எட்டில் வந்து சாந்தி பூஷனால் வந்து முன்மொழியப்பட்டது. சாந்தி பூஷன், இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தோல்வி அடைஞ்சு ஃபைனலாக வந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு அப்போ தான் வந்து சட்டமாக வந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்தாங்க. ஸோ ப்ரெசண்ட்டாக இருக்கிறது யாருன்னா ஏஎம் கான்வில்கர். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இருந்தவங்க வந்து சந்திரகோஷ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.